ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் தமிழர் கட்சியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் கூட்டமாக வந்து நிர்வாகிகள் வந்து வெளியில் வந்து போயிட்டுருக்காங்க. பாஜகவினுடைய பி டீம் தான் வந்து seeman, அவரை நம்பி எங்களுடைய வாழ்க்கையே போச்சு அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து விமர்சனம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது வந்து இப்போ இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு முன்பாக பார்த்தீங்க அப்படின்னா seeman அவர்கள் வந்து பெரியார் அவருக்கு எதிராக வந்து கடுமையான விமர்சனத்தை வந்து முன் வச்சார். அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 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 சைடு வந்து நாம் தமிழர் கட்சி சார்பிலேருந்து பார்க்குறப்ப பெரியார் மட்டும் இல்லை, பெரியாரும் ஒரு காரணம், பெரியார் தாண்டி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து பெரியார் ஏன் வந்து விமர்சனம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி இது வந்து பெரிய அளவில் வந்து சர்ச்சையாகவே வந்து மாறுச்சு. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் வந்து சென்னை அம்பத்தூரில் வந்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தமிழரசன், ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற மண்டல செயலாளர் மகேந்திரன், அம்பத்தூர் மேற்கு பகுதி செயலாளர் அஜ்மல் அகமது, அம்பத்தூர் மேற்கு செய்தி தொடர்பாளர் ராஜ்குமார், அம்பத்தூர் துணைத் தலைவர் முருகன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்சியில் வந்து அடிப்படை உறுப்பினர் பதவி உட்பட அனைத்து பொறுப்புகள்லேருந்து நாங்கள் வந்து விலகிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கட்சியிலேருந்து வெளில வந்தவங்க வந்து நாம் தமிழர் கட்சியை பற்றியும் seeman பற்றியும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman வந்து சங் பரிவார் சித்தாந்தத்தோடு வந்து செயல்படுறார் அப்படின்னும் மதவாத அரசியலை வந்து பின்தொடர்ந்து தான் வந்து போயிட்டுருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெளிப்படையாக வந்து விமர்சனம் வந்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி பல வருஷமாக நாம் தமிழர் கட்சியை நம்பி எங்களுடைய இளமை காலமும் சரி பொருளாதாரமும் வந்து வீணாக போச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகளை வந்து seeman வந்து குற்றம் சொல்லி வந்துட்டுருக்காரு. அப்படிப்பட்ட சூழலில் சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு முறை மூணு முறை வந்து போட்டியிட்டவங்களுடைய பையனுக்கே வந்து seeman வந்து சீட்டு கொடுக்குறாரு அப்படின்னும், அதே மாதிரி அவங்களுக்கு வந்து கட்சி வேலை செய்யாத அவங்களுக்கு வந்து பல்வேறு விதமான பொறுப்புகளை வந்து seeman வந்து கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவங்க வந்து விமர்சனம் வந்து வச்சுருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய அரசியலை வந்து எதிர்பார்த்து நம்மளர் கட்சி நாம் தமிழர் கட்சிக்கு வந்து போனோம் அப்படின்னா அங்கே வந்து ஏமாற்றம் தான் வந்து கிடைக்கும். இது வந்து இலையுதிர் காலம், இலைகள் வந்து உதிரத்தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி seeman வந்து சொல்கிறாரு. நாங்கள் எல்லாருமே வந்து கட்சியில் வந்து ஆணிவேர், நாங்கள் இல்லாமல் கட்சி வந்து ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து விமர்சனத்தை வந்து முன் வச்சுருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினத்தில் வந்து kaliyammal அவர்களும் நாம் தமிழர் கட்சியிலேருந்து நான் வந்து வெளில போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பிரச்சனை வந்து எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னா seeman அவர்கள் வந்து பிசுறு அப்படிங்கிற மாதிரி வந்து kaliyammal வந்து ஃபோனில் வந்து பேசின ஒரு ஆடியோ வந்து லீக் ஆனது. அப்போலேருந்து இந்த பிரச்சனை வந்து ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வந்து ஒரு பனிப்போர் வந்து நடந்துச்சு. வெளிப்படையாக வந்து kaliyammal வந்து வெளில போகிறேன் அப்படின்னு சொல்லலை அப்படின்னாலுமே அவங்களுடைய செய்கை வந்து வெளில போக போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து காட் காட்டிக்கிட்டே தான் வந்து இருந்துச்சு. தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாட்டில் வந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்றோட அழைப்புதலில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பை வந்து குறிப்பிடாமல் சமூக செயற்பாட்டாளர் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மாளோட பேரை வந்து போட்டிருந்தாங்க. இது சம்மந்தமாக seeman கிட்ட கேட்டப்ப சமூக செயல்பாட்டாளராக இருந்த காளியம்மாளை நான் தான் கட்சியில் அழைச்சிட்டு வந்து நான் தான் வந்து பேச வச்சேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வெளில போனால் போகட்டும், அது அவங்களுக்கு வந்து சுதந்திரம் நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி seeman பேசியிருந்தார். இப்போ இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே வந்து சோசியல் மீடியா மூலமாக நாம் தமிழர் கட்சியிலேருந்து நான் வந்து விலகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி kaliyammal வந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து சேலம் மாவட்டம் மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளரான சபரிநாதன் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி முக்கியமான நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி வந்துட்டு இருக்காங்க. இது சம்பந்தமாக வந்து சபரிநாதன் வந்து அவருடைய சோசியல் மீடியாவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாம் தமிழர் கட்சியின் சேலம் மாவட்ட மாநகர இளைஞர் பாசறை செயலாளர் சபரிநாதன் ஆகிய நான் மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் வந்து கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்புலேருந்து விலகிக்கிறோம். கரையான் கூட்டத்தோடு இருந்து துரோகி ஆவதை விட கிளையாக உடைந்து எதிரியாவதே மேல். இதுவரை வந்து ஒத்துழைப்பு அளித்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் வந்து போஸ்ட் போட்டிருக்காரு. நன்றி.